தேவையான சின்ன வெங்காயம் தான் போடணும். பெரிய வெங்காயம் போட்டால் கேவலமாக இருக்கும். எப்படி நம்ம மீன் குழம்பு வைப்போமோ அது மாதிரி சின்ன வெங்காயம் நிறையா நம்ம கட் பண்ணி இந்த வச்சுக்கிட்டேன். இப்போ அதுக்கு தேவையான பிரண்டை, இந்த பிரண்டையை ஃபுல்லாக இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், அதாவது கட் பண்ணி ஆஞ்சி வச்சுருக்கேன். இதை ஃபுல்லாக நல்லா நம்ம கழுவிட்டு நல்லா நல்லெண்ணெயில் நல்லெண்ணெயில் கோல்டன் ப்ரௌன் கலர் வர்ற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி நம்ம வச்சுக்கணும். நல்லெண்ணெயில் தான் வதக்கணும் எதை, பிரண்டையை.
ஹாய் வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா பிரண்டை குழம்பு வைக்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முதல் தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் போட்டுக்கலாம். தேவையான அளவு வெந்தயம் போட்டுக்கலாம். உருவி வச்ச கருவேப்பிலையை போட்டுக்கலாம். நறுக்கி வச்ச சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் நிறைய சேர்த்தோம்னா நல்லது உடம்புக்கு. நாங்கள் எப்பவுமே பெரிய வெங்காயம் சேர்க்க மாட்டோம். ஆம்லேட் அந்த மாதிரி விஷயங்களுக்கு தான் பெரிய வெங்காயம் சேர்த்துக்குவோம்.
நல்லா சின்ன வெங்காயத்தை நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் நல்லா வதக்கணும். நல்லா வதங்கணும் வெங்காயம். உங்களுக்கு நிறைய வெங்காயம் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மீன் குழம்புக்கு மாதிரி, மீன் குழம்பு கருவாடு குழம்பு விட டேஸ்ட்டாக இருக்கும் பிரண்டை குழம்பு. நம்ம வைக்கிறத பொறுத்து இருக்குது டேஸ்ட்டு.
இந்தியாவில். ம்.
இப்போது அரைச்சி வச்ச பிரண்டை பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை எண்ணெயிலேயே போட்டு வதக்கணும் நல்லா. தக்காளி போட்டுறக்கூடாது, ஏன்னா இதுக்கு அடுத்தது தக்காளி போடணும். முதல்ல தக்காளி போட்டிங்கன்னா வாட்ரி ஆயிரும், அதாவது நீர் தண்ணி தண்ணி தன்மை வந்துடும், தண்ணி ஆகிடும். அப்புறம் பிரண்டை நமக்கு கொஞ்சம் அரைக்கிற மாதிரி வந்துடும். அதுக்காக தான் நான் எப்பயுமே என்ன பண்ணுவேன், சில பேர் குழம்பு கொதிக்கிற குழம்புல போடுவாங்க எல்லாம் முடிச்சதுக்கப்புறம், அது நமக்கு நாக்கு அரிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் முதல்ல நல்லெண்ணெயில் வேறு நல்லா வதக்கிடுவேன். வதக்கிட்டு இப்போ திரும்பவும் நல்லா எண்ணெயில் இப்படி வதக்கிட்டோம்னா நமக்கு அரிக்காது பார்த்துக்கோங்க. உடம்புக்கு நல்லா தெம்பாக இருக்கும், பிள்ளைங்களும் நல்லா சாப்பிடுவாங்க விரும்பி, டேஸ்ட்டு ரொம்ப இருக்கும்.
வச்ச இப்போ நறுக்கி வச்ச தக்காளி தேவையான அளவு நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி போட்டாச்சு இல்லையா, நல்லா வதக்கி விட்டுக்கணும். தக்காளி நல்லா வதங்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியை அதில் ஊற்றணும். நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். இப்போ மசாலா பொடி சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நீங்கள் எவ்வளோ சாப்பிடுவீங்களோ அவ்வளோ காரம் சேர்த்துக்கோங்க. எங்கள் வீட்டில் காரம் நல்லா சாப்பிடுவாங்க, அதனால தான். தனி மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.